வணக்கம். எங்களுடைய இந்த ஆழமான உரையாடலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம எடுத்துக்கிட்ட மூலம் நீங்க பகிர்ந்துகிட்ட வள்ளலாரின் திருவருட்பாவிலிருந்து ஒரு பாடல். பார்த்த உடனே இது கடவுளை பத்தின ஒரு கவிதைன்னு தோணும். ஆனா கொஞ்சம் உள்ள போய் பார்த்தா நாம கடவுளை பத்தி வச்சிருக்கிற எல்லா எண்ணங்களையும் இது கேள்வி கேக்குது. நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த கவிதையில இருக்கிற ஒவ்வொரு வார்த்தைக்குள்ளேயும் இருக்கிற தத்துவத்தை ஒன்னா சேர்ந்து ஆராயறது தான். வள்ளலார் சொல்ற அந்த தனிக்கடவுள் யார்? அவர் ஏன் முதல்ல கடவுள் இது இல்ல அது இல்லன்னு ஒரு பெரிய பட்டியலை தர்றார்? அதுக்கப்புறம் தான் அவர் யாருன்னே சொல்றார். சரி, முதல்ல அந்த கவிதையை முழுசா கேட்போம். இயற்கையிலே பாசங்கள் ஒன்றுமிலார், குணங்கள் ஏதுமிலார், தத்துவங்கள் ஏதுமிலார், மற்றோர் சேர்க்கையில்லார், பிறப்பில்லார் இறப்பில்லார், யாதும் திரிபில்லார், களங்கமில்லார் தீமையொன்றுமில்லார், வியப்புறவேன் தொடுதலில்லார், வேண்டாமையில்லார், மெய்யே மெய்யாகி எங்கும் விளங்கி இன்ப மயமாய் உயர்த்தருமோர் சுத்த சிவானந்த சபைதனிலே ஓங்குகின்ற தனிக்கடவுள் ஒருவர் உண்டே கண்டீர்.
எல்லா அலங்காரத்தையும் எல்லா சுவரையும் அவர் மெதுவா ஒன்னொன்னா இடிக்கிறாரு.
ஆமா.
இடிச்சு முடிச்சதுக்கு அப்புறம்தான் அந்த இடத்துல உண்மையிலே என்ன இருக்குன்னு காட்டுறாரு. இந்த ஒரு விஷயம்தான் இந்த கவிதையை அவ்ளோ சக்தி வாய்ந்ததா மாத்துது.
சரி, அப்போ அந்த இடிக்கிற வேலையை நாமளும் ஆரம்பிப்போம். மொத வரியே இயற்கையிலே பாசங்கள் ஒன்றுமில்லார், குணங்கள் ஏதுமில்லார், தத்துவங்கள் ஏதுமில்லார். இதுல இந்த பாசங்கள் இல்லாங்கிறதே ஒரு பெரிய விஷயமா தெரியுதே. பாசம், அன்பு, பந்தம் இது இல்லாம ஒரு இருப்பை நம்ம எப்படி நினைச்சு பார்க்க முடியும்? அது ரொம்ப உணர்ச்சியே இல்லாத மாதிரி இல்லையா?
இது ஒரு பொதுவான கேள்விதான். நாம பாசம்னா மனுஷங்க உறவுகளை வச்சு பாக்குறோம். அம்மா பிள்ளை பாசம், நட்பு இப்படி. ஆனா தத்துவப்படி பாசம்னா பற்று, ஒரு சார்பு நிலை.
ஓஹோ.
வள்ளலார் சொல்ற அந்த கடவுள் எந்த ஒரு விஷயம் மேலையும் சார்ந்து இல்ல. அவர் ஒரு முழுமையான சுதந்திரம். நம்ம பாசங்கள் சந்தோஷத்தை கொடுத்தாலும் அதுவே துக்கத்துக்கும் காரணமா இருக்கு இல்லையா?
ஆமா, அதுவும் சரிதான்.
பந்தரம் எங்க இருக்கோ அங்க வலியும் இருக்கு. அந்த நல்லது கெட்டதுக்கு அப்பாற்பட்ட ஒரு தூய நிலையத்தான் பாசங்கள் இல்லார்னு சொல்றாரு. அது உணர்ச்சியற்ற நிலை இல்ல, உணர்ச்சியை கடந்த நிலை.
புரியுது. பாசத்தை பற்றுன்னு எடுத்துக்கிட்டா அடுத்த வார்த்தை குணங்கள் ஏதுமில்லார். இது இன்னும் கொஞ்சம் சிக்கலா இருக்கே. நாம கடவுளை கருணையானவர், காப்பவர்னு நல்ல குணங்களை வச்சுதானே சொல்றோம். அந்த நல்ல குணங்களே இல்லைன்னா அப்புறம் எப்படி?
இது ரொம்ப முக்கியமான கேள்வி. இங்கதான் நம்ம கொஞ்சம் ஆழமா யோசிக்கணும். நாம நல்லவர்னு சொல்லும் போதே இயல்பாவே கெட்டவர்னு ஒண்ணு இருக்கிறத ஒப்புக்கிறோம்.
சரி.
நல்லது கெட்டதோட எதிர்ச்சொல்.
ம்.
ஆனா வள்ளலார் சொல்ற அந்த மூலம் இந்த நல்லது கெட்டதுங்கிற ரெண்டுக்குமே அப்பாற்பட்டது.
ம்.
இப்ப பாருங்க, பிரபஞ்ச இயக்கத்துக்கு சத்துவம், ராஜசம், தமஸ்னு 3 குணங்கள் ஆதாரம்னு சொல்வாங்க.
ஆமா.
நாம கடவுள சத்துவ குணம் கொண்டவரா, அதாவது ரொம்ப அமைதியானவரா, நல்லவரா மட்டும் பார்க்க விரும்புறோம். ஆனா வள்ளலார் சொல்றாரு, அந்த தனி கடவுள் இந்த குணங்களுக்கே மூலமானவர். எந்த ஒரு குறிப்பிட்ட குணமும் அவருக்கு இல்ல.
ஓ, அப்போ நாம கடவுள் நல்லவர்னு சொல்றது அந்த பெரிய விஷயத்த நம்ம சின்ன புரிதலுக்குள்ள அடக்க பாக்குற ஒரு முயற்சி, அவ்வளவுதானா?
கரெக்ட், மிக சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. நம்ம வரையறைகள் அவருக்கு பொருந்தாது. அதேதான் அடுத்த வார்த்தையும் சொல்லுது. தத்துவங்கள் ஏதுமிலார், அதாவது நிலம், நீர், நெருப்பு மாதிரி பௌதிக பொருட்களால ஆனவர் இல்ல. அதே மாதிரி எந்த ஒரு மதத்தோட தத்துவமும் அவரை முழுசா விளக்கிட முடியாது. அவர் எல்லா வரையறைகளையும் கடந்தவர்.
ஆஹா, முதல் அடியிலேயே உறவுகள், குணங்கள், தத்துவ அடையாளங்கள் எல்லாத்தையுமே வள்ளலார் வேண்டான்னு சொல்றார். ஒரு சுத்தமான காலி இடத்தை உருவாக்குறார்.
ஆமா.
இந்த காலி இடத்திலிருந்து அவர் எங்க போறார்? அடுத்த வரிகள் காலம், செயல் பத்தி பேசுற மாதிரி இருக்கு.
ஆமா, ஆனா அந்த காலி இடம் ஒரு சூனியம் இல்ல, அது எல்லாத்துக்கும் இடமளிக்கிற ஒரு வெளி. இப்போ அவர் காலம் மாற்றம்ங்கிற கருத்தை உடைக்கிறார். செயற்கையில்லார், பிறப்பில்லார், இறப்பில்லார், யாதும் திருபில்லார்.
இதுல செயற்கை இல்லார் அப்படிங்கிற வார்த்தை கொஞ்சம் குழப்புது. செயற்கைனா செயலற்றவர்னு அர்த்தமா? அப்போ அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கின்னு சொல்றதுக்கெல்லாம் அர்த்தம் இல்லையா?
நல்ல கேள்வி. இங்க செயற்கைங்கிறது ஒரு நோக்கத்தோட செய்யப்படுற செயல், அதாவது கர்மா. நாம ஒரு வேலை செஞ்சா அதுக்கு ஒரு விளைவு உண்டு. ஆனா அந்த தனிக்கடவுள் அப்படிப்பட்ட செயல்களை செய்யறதில்ல. அவரோட இருப்பே ஒரு சக்தி.
ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
இப்போ ஒரு பெரிய காந்தம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அது எந்த வேலையும் செய்யல. ஆனா அது பக்கத்துல வர்ற இரும்பு துண்டுகள் தானா ஈர்க்கப்படுது. அந்த காந்தத்தோட இருப்பே அந்த இயக்கத்துக்கு காரணம்.
ஆஹா, புரியுது.
அது மாதிரி அந்த இறைநிலையோட இருப்பே பிரபஞ்சத்தை இயக்குது. அவரா எதையும் செய்யறதில்ல. அதனால அவருக்கு கர்ம வினைகள் கிடையாது.
இது புராணங்கள்ல வர்ற கடவுள்கள் கிட்ட இருந்து ரொம்பவே வேற மாதிரி இருக்கே. அவதாரங்கள் எடுத்து போர் செஞ்சு செயல்கள்ல ஈடுபடுற கடவுள்களை பத்தி தானே நாம கேட்டிருக்கோம். வள்ளலார் அதையெல்லாம் தாண்டி பேசுறாரா?
துல்லியமா அவர் கதைகளை தாண்டி தத்துவத்துக்கு போறார். அதனாலதான் ரொம்ப தெளிவா பிறப்பில்லார் இறப்பில்லார்னு சொல்றார்.
சரி.
பிறப்பும் இறப்பும் காலத்தோட கட்டுப்பாட்டுல இருக்கு. அவர் காலத்தை கடந்தவர். அதனாலதான் இதுல ரொம்ப முக்கியமான வார்த்தை திரிபில்லார்.
திரிபு. திரிபுன்னா மாற்றம் இல்லையா? பால்ல இருந்து தயிர் வர்றது ஒரு திரிபு.
ஆமா, இந்த உலகத்துல மாறாததுன்னு எதுவுமே இல்ல. நம்ம உடம்பு, நம்ம எண்ணங்கள் எல்லாமே மாறிட்டே இருக்கு. ஆனா அந்த மூலப்பொருள் மட்டும் எந்த மாற்றமும் இல்லாதது.
ஓஹோ.
அது ஒரு நிலையான பேருண்மை.
இந்த நிலையான தன்மைய புரிஞ்சுகிட்டா அடுத்த ரெண்டு வார்த்தைகள் ரொம்ப சுலபமா விளங்கிடும். களங்கமில்லார், தீமை ஒன்றும் இல்லார்.
புரியுது. மாற்றம் இருந்தாதானே அதுல ஒரு குறை, ஒரு பிழை, ஒரு களங்கம் வர முடியும். ஒரு பொருள் மாறாம அப்படியே இருந்தா அதுல எப்படி தீமை வரும்?
கரெக்ட். ஒரு தங்க கட்டி மாறாம அப்படியே இருந்தா அதுல எப்படி துருப்பிடிக்க முடியும்? அது மாதிரி அந்த மாற்றமில்லாத முழுமையான நிலையில களங்கத்துக்கோ தீமைக்கோ இடமே இல்ல.
இதுவரைக்கும் நம்ம பார்த்ததுல அந்த கடவுளுக்கு பந்தம் இல்ல, நல்லது கெட்டது இல்ல, பிறப்பு இறப்பு இல்ல, மாற்றமும் இல்ல. இப்போ வர்ற வரிகள் தான் நம்ம பக்தி, வழிபாடு இது எல்லாத்தோட அடித்தளத்தையுமே கேள்வி கேக்குது. விய்ய பிறவேன்றல் துறல் இல்லார், வேண்டாமை இல்லார். அதாவது விருப்பமும் இல்ல, வெறுப்பும் இல்ல. கடவுளுக்கு பிடிச்ச பூக்களை போடுறோம், அவருக்கு பிடிச்சதை சமைச்சு படைக்கிறோம். அவருக்கு விருப்பங்களே இல்லைன்னா நாம செய்யறதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்?
நீங்க கேக்குறது தான் இந்த கவிதையோட மையப்புள்ளி. இதுதான் வள்ளலார் உண்டாக்குற மிகப்பெரிய சிந்தனை புரட்சி. நாம மனுஷங்க, நமக்கு வெறுப்பு வெறுப்பு இருக்கு. அதையே கடவுள் மேலையும் ஏத்தி கடவுளுக்கு இது பிடிக்கும் இது பிடிக்காதுன்னு ஒரு சித்திரத்தை உருவாக்குறோம்.
ஆமா.
ஆனா வள்ளலார் அந்த சித்திரத்தை உடைக்கிறாரு. அந்த தனி கடவுளுக்கு எதன் மேலையும் விருப்பமோ வெறுப்போ கிடையாது. அவர் ஒரு முழுமையான சமநிலையில இருக்கார். அவருக்கு தேவைன்னு ஒண்ணு கிடையாது.
ஒரு நிமிஷம். அப்ப நம்ம பிரார்த்தனைகள், வழிபாடுகள் எல்லாம் வீணா? கோடிக்கணக்கான மக்கள் தினமும் கோவிலுக்கு போறது, நேர்த்தி கடன் பண்றது, இதெல்லாம் அந்த கடவுளை போய் சேராதா?
சேராதுன்னு இல்ல, அது உறவை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகுது. வழிபாடு அர்த்தம் இல்லாததுன்னு வள்ளலார் சொல்லல, அதோட நோக்கத்தை மாத்துறார். உங்க வழிபாடு கடவுளோட தேவையை பூர்த்தி செய்ய இல்ல, அது உங்க தேவையை பூர்த்தி செய்ய. அது உங்களுக்கான ஒரு மனப்பயிற்சி.
ஓ, அப்படியா?
நீங்க கோவில்ல ஒரு தீபம் ஏத்தும்போது அந்த ஒளி கடவுளை சந்தோஷப்படுத்துதுங்கிறதுக்காக இல்ல. அந்த ஒளியில உங்க கவனம் குவியும் போது உங்க சிதறன மனசு ஒருமுகப்படுது, உங்க அகந்த கரையுது.
ஆஹா, இது ஒரு பெரிய மனமாற்றம்.
பிரார்த்தனை பண்றதால கடவுள் தம் முடிவை மாத்திக்க மாட்டாரு. ஆனா பிரார்த்தனை பண்றதால நீங்க மாறுறீங்க, உங்க மனசு பக்குவப்படுது.
அதாவது கடவுளை சந்தோஷப்படுத்தணுங்கிற எண்ணத்திலிருந்து வழிபாட்டின் மூலமா நான் என்னை மேம்படுத்திக்கணுங்கிற இடத்துக்கு இதை நம்மள நகர்த்துது.
சரியான வார்த்தை. கடவுள் ஒரு பார்வையாளர் இல்ல, அவர் ஒரு நிலையான இருப்பு. அந்த பேருண்மையோட நாம எப்படி நம்மள இணைச்சுக்கிறோங்கிறது தான் ஆன்மீகம்.
சரி, இதுவரைக்கும் கடவுள் எதுவா இல்லைன்னு அடுக்கடுக்கா பார்த்தோம். இப்போ கவிதையோட உச்சத்துக்கு வர்றோம். இவ்வளவு விஷயங்களை வேண்டான்னு சொன்னதுக்கு அப்புறம் அவர் எதை ஏத்துக்கிறார்? மெய்யே மெய்யாகி எங்கும் விளங்கி இன்பமயமாய். இந்த மூணு தான் அந்த இறைநிலையோட உண்மையான இயல்பா?
ஆமா, இப்போதான் வள்ளலார் அந்த உண்மையான சித்திரத்தையே வரைகிறார். மூன்றே மூன்று வர்ணனைகள், ஆனா ஒவ்வொன்னும் ஒரு கடல் மாதிரி. முதலாவது மெய்யே மெய்யாகி. இது வெறும் உண்மையானவர்னு அர்த்தம் இல்ல, அவரே உண்மை, தி அப்சல்யூட் ட்ரூத்.
எது எக்காலத்திலையும் எந்த சூழல்லையும் மாறாம இருக்கோ அதுதான் மெய். மத்ததெல்லாம் வெறும் தோற்றங்கள். அந்த அடிப்படையான சாசுவதமான உண்மையா அவர் இருக்கார்.
அடுத்தது எங்கும் விளங்கு. இது எல்லா இடத்துலயும் இருக்காருங்கிறத குறிக்குது.
ஆமா, அவருக்குன்னு ஒரு குறிப்பிட்ட இடம், கோவில், உருவம் கிடையாது. அந்த இருப்பு இல்லாத இடமே பிரபஞ்சத்துல இல்ல.
சரி, மூன்றாவது இன்பமயமாய். இது ரொம்ப முக்கியம்னு சொன்னீங்க.
ஆமா, அவர் ஆனந்தத்தோட வடிவமா இருக்கார். இங்க ஒரு சின்ன வேறுபாடு இருக்கு. நாம அனுபவிக்கிற உலக இன்பத்துக்கு ஒரு எதிர்ச்சொல் உண்டு, துன்பம்.
ஆமா, சிரிச்சா அழணும்.
ஆனா வள்ளலார் சொல்ற இந்த இன்பம் அந்த மாதிரி ரெட்டை நிலைக்கு அப்பாற்பட்டது.
துன்பமே இல்லாத இன்பம். இத கற்பனை செய்யவே கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்ல முடியுமா?
உதாரணத்துக்கு அமைதியை எடுத்துக்குவோம். அமைதிங்கிறது சத்தத்தோட எதிர்ச்சொல் இல்ல, அது சத்தம் இல்லாத நிலை.
சரி.
சத்தங்கள் வந்துட்டு போற பின்னணி தான் அமைதி. அது மாதிரி இந்த இன்பம்ங்கிறது துன்பத்தோட எதிர்நிலை இல்ல. அதே இன்பம் துன்பம்ங்கிற அலைகள் வந்துட்டு போற ஆழமான கடல் மாதிரி ஒரு தூய எல்லையற்ற ஆனந்தம், பேரானந்தம்.
வாவ், உண்மை. எங்கும் நிறைந்திருத்தல் பேரானந்தம். இதுதான் அந்த தனிக்கடவுளோட உண்மையான வர்ணனை. இந்த விளக்கத்துக்கு அப்புறம் கவிதையோட கடைசி ரெண்டு வரிகள் ஒரு பெரிய அர்த்தத்தை கொடுக்குது. உயத்தரும் ஒரு சுத்த சிவானந்த சபைத்தனிலே ஓங்குகின்ற தனிக்கடவுள் ஒருவர் உண்டே கண்டீர். இந்த சுத்த சிவானந்த சபைன்னா என்ன? அது ஒரு இடமா?
அது ஒரு பௌதிக இடம் இல்ல, அது ஒரு உயர்வான உணர்வு நிலை. அந்த வார்த்தைகளை பிரிச்சு பாருங்க. சுத்தா தூய்மையான, சிவானா மங்களகரமான, ஆனந்தம்னா பேரின்பம்.
ஓஹோ.
ஆக தூய்மையான மங்களகரமான ஆனந்தம் இருக்கிற ஒரு உணர்வு நிலைதான் அந்த சபை. அந்த பேரின்ப வெளியில இந்த தனிக்கடவுள், அதாவது இணையில்லாத ஒரே கடவுள் ஓங்கி உயர்ந்திருக்கார்.
கவிதையோட கடைசி வார்த்தை கண்டீர். அதுல ஒரு அழுத்தம் இருக்கு இல்லையா? ஒரு பிரகடனம் மாதிரி.
நிச்சயமா அது ஒரு பிரகடனம் தான். யாரோ சொன்னதை நான் சொல்லல, நூல்ல படிச்சத சொல்லல, நான் என் அனுபவத்துல இத கண்டு கொண்டேன், சந்தேகமே வேண்டாம், அப்படி ஒரு நிலை இருக்கு பாருங்க அப்படின்னு அவர் அரைக்கூவி அழைக்கிறார்.
மாமா, அந்த தொனிய உணர முடியுது.
அது நம்ம எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கையும் தேடலுக்கான ஒரு உத்வேகத்தையும் கொடுக்குது.
இந்த உரையாடல் கடவுளை பத்தின சிந்தனையை முற்றிலும் வேற ஒரு தளத்துக்கு எடுத்துட்டு போயிடுச்சு. நாம பிடிச்சுக்கிட்டு இருக்கிற கதைகள், உருவங்கள், குணங்கள் எல்லாத்தையும் தாண்டி ஒரு தூய எல்லையற்ற பேரானந்த நிலைய வள்ளலார் நமக்கு அறிமுகப்படுத்துறார்.
ஆமா, முதல்ல எல்லாத்தையும் இல்லைன்னு சொல்லி கடைசில இதுதான் அதுன்னு ஒரு பிரகாசமான உண்மைய காட்டுறார்.
இறுதியா ஒரு கேள்வி தோணுது. வள்ளலார் விவரிக்கிறது எங்கேயோ வானத்துல இருக்கிற ஒரு கடவுளை மட்டும்தானா? இல்ல அது நாம ஒவ்வொருத்தரும் அடையக்கூடிய ஒரு உயர் உணர்வு நிலையா?
ஏன்னா அவர் இல்லைன்னு சொன்ன அத்தனை விஷயங்களும் பாசம், பற்று, விருப்பு வெறுப்பு இதெல்லாம் நமக்குள்ளேயும் இருக்குதானே?
கரெக்ட்.
அத நாமும் கடந்தா அந்த நிலையை அடைய முடியுமா?
உங்களுக்கான இறுதி சிந்தனை இதுதான்.
கவிதையோட கடைசியில வர்ற அந்த சக்தி வாய்ந்த வார்த்தை கண்டீர், அது நான் கண்டேன், நீங்களும் காணுங்கள்னு நம்மள கூப்பிடுற ஒரு அழைப்பா இருக்கலாமா? வள்ளலார் சொல்ற இந்த பந்தங்கள், குணங்கள், மாற்றங்கள் இல்லாத மெய் எங்கும் நிறைந்த இன்பமயமான அந்த நிலைய ஒரு தத்துவமா படிக்கிறத தாண்டி உங்களுக்குள்ள அனுபவபூர்வமா காண்பது சாத்தியமா? இத பத்தி யோசிச்சு பாருங்க.